சமீபத்தில் வெளியான TNPSC Group 1 தேர்வில் வெற்றி பெற்று மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலராக பணி நியமன ஆணை பெற்றிருக்கிறாங்க மயிலாடுதுறையைச் சேர்ந்த மாசில் ஆஷா அவர்கள். மாசில் ஆஷாவின் தந்தையார் அரசு பேருந்து நடத்துனர், தாயார் ஆசிரியை. மாசில் ஆஷா அவர்கள் தனது பள்ளிப்படிப்பை LKG முதல் 6ஆம் வகுப்பு வரை அறிவாலயம் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலும், 10ஆம் வகுப்பு வரை குருஞான சம்பந்தர் மிஷன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலும், மேல்நிலை பள்ளி படிப்பை டார்கெட் பள்ளியிலும் படிச்சு முடிச்சிருக்காங்க. தனது பொறியியல் பட்டப்படிப்பை மின்னணு மற்றும் தகவல் தொடர்பு பொறியியல்ல பனிமலர் பொறியியல் கல்லூரியில படிச்சிருக்காங்க. தற்போது கிண்டி வன உயிரின கோட்டத்துல வன காப்பாளராகவும் பணிபுரிஞ்சிட்டு வராங்க மாசில் ஆஷா. சில மாதங்களுக்கு முன்னால குரூப் 2 தேர்வுல மாநில அளவுல 16வது இடம் பெற்று பதிவுத்துறையில துணை பதிவாளர் பணி ஆணையை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மாவட்ட வேலை வாய்ப்பு அலுவலராக பணி நியமன ஆணை பெற்றிருக்கிற மாசில் ஆஷா அவர்களுக்கு நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். மாசில் ஆஷா, உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் மிஸ்ஸஸ் எஸ் மாசில் ஆஷா. நான் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. என்னோட ஸ்கூலிங் எல்லாமே நான் மயிலாடுதுறை மாவட்டத்தை தான் கம்ப்ளீட் பண்ணேன். காலேஜ் 2019 எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ ப்ரெசென்ட்டாக ஸ்டேட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கிண்டி வைல்ட் லைஃப் டிவிஷனில் ஃபாரஸ்ட் கார்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட அப்பா பஸ் கண்டக்டராக இருக்கிறாங்க, அம்மா ஸ்கூல் டீச்சர், என்னோட எங்கர் சிஸ்டர் டென்டிஸ்டாக இருக்கிறாங்க, அண்ட் என்னோட ஹஸ்பண்ட் சாஃப்ட்வேரில் இருக்கிறாங்க. நான் இப்போ ரீசெண்டாக வந்த குரூப் 1 ஃபைனல் எக்ஸாம் ரிசல்ட்ஸில் ஸ்டேட் 17th rank secure பண்ணி டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸராக செலக்ட் ஆகியிருக்கேன். குரூப் 1 பொறுத்த வரைக்கும் இது எனக்கு இரண்டாவது முயற்சி. லாஸ்ட் டைமும் மெயின்ஸ் எழுதுனேன், பட் எனக்கு கிடைக்கல. இந்த வாட்டி நான் வந்து கிளியர் பண்ணி 17th rank எடுத்திருக்கேன்.
இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி தயார் செய்தீர்கள்?
ப்ரிப்பரேஷன் பொறுத்த வரைக்கும் எந்த எக்ஸாம்ஸாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அந்த எக்ஸாமோட ப்ராசஸ் என்ன அப்படின்றதுல கிளியராக இருக்கணும். அது வந்து சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமா இல்லை சிங்கிள் ஸ்டேஜ் வித் ஃபிசிக்கலா, 2 ஸ்டேஜா 3 ஸ்டேஜா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். குரூப் 1 பொறுத்த வரைக்கும் 3 ஸ்டேஜ் எக்ஸாம், ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூன்னு சொல்லிட்டு 3 ஸ்டேஜ் இருக்கு. 3 ஸ்டேஜுக்குமே தனித்தனியாக நம்ம தயாராக வேண்டியது இருக்கும். அண்ட் வந்து ரெண்டாவதா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன படிக்கணும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். குரூப் 1 ப்ரிலிமினரி மெயின்ஸ் ரெண்டுத்துக்குமே சிலபஸ் வந்து வெப்சைட்ல கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து அதை ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். நானும் இதை தான் ஃபர்ஸ்ட் செஞ்சேன். ஃபர்ஸ்ட் சமச்சீர் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஏன் நம்ம சமச்சீர் படிக்கணும்னா TNPSC நம்மளை வந்து ஸ்கூல் புக்ஸ் படிக்க சொல்லலை, அவங்க வந்து சிலபஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்கூல் புக் கண்டென்ட் வந்து சமச்சீர்ல அலைன் ஆயிருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் நம்ம அதை தான் படிக்கணும். ஸ்டாட்டிக் கண்டென்ட் இதில் முடிச்சதுக்கு அப்புறம் டைனமிக் கண்டென்ட்டுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணது என்னன்னா நியூஸ் பேப்பர் ரீடிங் தான். ஹிந்து நியூஸ் பேப்பர் இங்கிலீஷ்க்கும் தினமணி தமிழுக்கும் நான் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து கரண்ட் அஃபேர்ஸும் கரண்ட் ஸ்கீம்ஸையும் கவர் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் மெயின்ஸில் சில இடத்துக்கு மட்டும் நமக்கு வந்து ரெஃபரன்ஸ் புக் வந்து தேவைப்படும். அது என்னோட புக் லிஸ்ட் நான் சொல்லும் போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அண்ட் வந்து இது இல்லாமல் ரெகுலராக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் எந்த டாபிக்கு நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது தெரிய வரும்.
சிலபஸ்ல இருக்க ஒரு டாபிக்ல எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றதுமே previous year question paper analysis மூலியமா நமக்கு தெரிய வரும். இது இல்லாம ரெகுலரா டெஸ்ட் போட்டு பார்க்கறது. ஸோ அப்போதான் நம்ம எதுல வீக்கா இருக்கோமோ அதை வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ண முடியும். இது எல்லாமே என்னோட ப்ரிப்பரேஷனுக்காக நான் பண்ண விஷயங்கள்.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
புக்ஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரைமரி சோர்ஸ் அப்படின்றது நமக்கு சமச்சீர் புக்ஸ் தான். ஸோ வந்து ப்ரிலிமினரிக்கு பார்த்தேன் அப்படின்னா நான் சமச்சீர் படிச்சுட்டு பாலிட்டிக் மட்டும் லக்ஷ்மிகாந்த் படிச்சிருந்தேன். அண்ட் ரெகுலராக டெஸ்ட் போட்டு பார்த்தேன். ஸோ அதுதான் நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன். காரணம் என்னன்னா, டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது அதோட சாய்ஸ் மட்டும் நான் பார்க்க மாட்டேன், அதோட சேர்த்து பாக்கி 3 சாய்ஸஸ்க்கும் ஆன்சர் என்ன அப்படின்றதையும் நான் படிப்பேன். ஸோ அந்த டெஸ்ட் அனாலிசிஸ் மூலியமா தான் நம்ம ப்ரிலிம்ஸை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ண முடியும். குரூப் 1 மாதிரியான எக்ஸாம்ஸ் பார்த்தோம்னா ஒரு 30 to 40% தான் சமச்சீர் புக் ரிஃப்ளெக்ட் ஆகும். குரூப் 2 குரூப் 4ல மேபி இன்னும் அதிகமான பர்சன்டேஜ்ல ரிஃப்ளெக்ட் ஆனாலுமே குரூப் 1ல ஒரு 30 to 40% தான் புக்ஸ்ல இருக்கிறது வரும். பாக்கி எல்லாமே நம்ம அப்ளிகேஷன் அண்ட் அனலிட்டிக்கல் நாலேஜ் தான் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது ரெகுலராக டெஸ்ட் போடுறது மூலியமா தான் நமக்கு வரும். ஸோ குரூப் 1 ப்ரிலிமினரிக்கு நான் மெயினாக school book, news paper as well as வந்து பாலிட்டி லக்ஷ்மிகாந்த் படிச்சிருந்தேன். நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு ப்ரிலிமினரி கொடுத்தேன். மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி மொத்தம் மெயின்ஸில் 10 சப்ஜெக்ட் இருக்கும். தமிழ் மட்டும் குவாலிஃபைங் பேப்பரு, பாக்கி வந்து 3 பேப்பருக்கு 3, ஒரு ஒரு பேப்பருக்கு 3 3 சப்ஜெக்ட் அந்த மாதிரி இருக்கும். மொத்தம் 4 நாள் வந்து மெயின்ஸ் எக்ஸாம் மட்டுமே நடக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் குவாலிஃபைங் பேப்பர் தான், ஸ்கோரிங் கிடையாது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் படிச்சிருக்கோம், 1 to 12 நம்ம தமிழ் படிச்சிருக்கிறோம் அப்படின்னாலே, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard நம்ம தமிழ் படிச்சிருக்கோம்னாலே இந்த குவாலிஃபைங் பேப்பரில் ஈஸியாக நம்ம வந்து 40 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிடலாம். பேப்பர் 2, 3, 4 இதை தான் நம்ம வந்து மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணணும். பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நாங்கள் எழுதும் போது எங்களுக்கு history, maths and social issues இருந்தது. இப்போ நான் சொல்கிற மெயின்ஸ் புக் லிஸ்ட் எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட்டு நான் சமச்சீர் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அஸ் வெல் அஸ் வந்து என் இன்ஸ்டியூட் கண்டென்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் ரெஃபரன்ஸ் புக் போனேன். ஸோ ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஸ்பெக்ட்ரம் புக் வந்து நான் பயன்படுத்திக்கிட்டேன். அண்ட் சோஷியல் இஷ்யூஸ்க்கு ராம் அஹுஜா புக் வந்து நான் பயன்படுத்திக்கிட்டேன். அண்ட் வந்து மேக்ஸுக்கு 6th 12th வரைக்கும் சிலபஸில் இருக்க கண்டென்ட் எல்லா சம்ஸுமே நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன், எஸ்பெஷலி எக்ஸாம்பிள் சம்ஸ். பட் அடுத்த அட்டம்ப்ட்டுக்கு மேக்ஸ் இல்லை, எத்திக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸ் பற்றி வரி பண்ணிக்க வேண்டாம். அண்ட் வந்து பேப்பர் 3யை பொறுத்த வரைக்கும் அதில் 3 சப்ஜெக்ட் இருக்கும். Tamil society, science and technology and வந்து பாலிட்டி இருக்கும். தமிழ் சொசைட்டி பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு உண்டு. என்னன்னா அதை நம்ம தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். ஸோ என்னோட சஜஷன் என்ன அப்படின்னா, எந்த லாங்குவேஜ்ல உங்களுக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கும், அஸ் வெல் அஸ் வந்து ஸ்பீடாக எழுதுவீங்களோ அந்த லாங்குவேஜை சூஸ் பண்ணிக்கிட்டா பெட்டராக இருக்கும். ஸோ வந்து நான் இங்கிலீஷில் தான் கொடுத்தேன். அண்ட் வந்து இதுக்கு மெயினாக நான் படித்த புக் லிஸ்ட் என்ன அப்படின்னா, 11th 12th அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படின்னு சொல்லிட்டு சமச்சீர் புக் ஒன்று இருக்கு. அது தமிழ் பப்ளிகேஷன்ல, தமிழ்ல மட்டும்தான் அந்த புக் இருக்கு. ஸோ அந்த புக்கை வந்து இங்கிலீஷ்ல கன்வெர்ட் பண்ணி என்னோட இன்ஸ்டியூட்ல கொடுத்துருந்தாங்க. அதை நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். அது இல்லாம டிஎன் கரியர் சர்வீசஸ்ல நம்ம எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஃப்ரீயா மெட்டீரியல்ஸ் போடுவாங்க. அதுல குரூப் 1 மெயின்ஸுக்கான தமிழ் சொசைட்டி மெட்டீரியல்ஸ் வந்து நான் பயன்படுத்திக்கிட்டேன்.
அந்த பாலிட்டிக் வந்து லக்ஷ்மிகாந்த் புக் வந்து நான் படிச்சுக்கிட்டேன். அண்ட் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு ஸ்கூல் புக் ஸ்டாட்டிக் கண்டென்ட் முடிச்சுட்டு நியூஸ் பேப்பரில் வர எமர்ஜிங் டெக்னாலஜிஸ் கவர் பண்ணிக்கிட்டேன். அது இல்லாமல் தமிழ் பப்ளிகேஷனோட புக்ஸ் வந்து நான் பயன்படுத்திக்கிட்டேன். ஸோ வந்து தேர்ட் பேப்பருக்கு இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணேன். அண்ட் ஃபோர்த் பேப்பர் அதில் வந்து 3 சப்ஜெக்ட் இருக்கும், economy, geography, environment. Fourth paper பொறுத்த வரைக்கும் நான் தனியாக ரெஃபரன்ஸ் புக் போகலை. ஸ்கூல் புக்கில் இருக்கிற ஸ்டாட்டிக் கண்டென்ட் எல்லாமே கவர் பண்ணிட்டு அப்போ இருக்கிற எமர்ஜிங் எல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். அதுவே இனஃபாக இருந்தது. ஜாகிரஃபிலாம் சொல்லணும்னா school book 10th 11th book 12th புக்லேருந்தே நிறைய கொஸ்டின் வந்தது. ஓஷன் கரண்டாக இருக்கட்டும், GIS கொஸ்டினாக இருக்கட்டும், லேண்ட்ஸ்லைட் டிசாஸ்டர், இது எல்லாமே ஸ்கூல் புக்லேருந்தே கவர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் என்விரான்மெண்ட்டும் நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறதுனால mostly forest department and environment ministry என்ன ஸ்கீம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாலுமே அது ஓரளவுக்கு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால ஸ்டாட்டிக் கண்டென்ட் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் வந்து நியூஸ் பேப்பர்ல இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே படிச்சிருந்தேன். டைகர் சென்சஸாக இருக்கட்டும், ஸோ அதெல்லாமே வந்து கிளைமேட் சேஞ்சாக இருக்கட்டும், அது எல்லாமே அந்த டைம்ல இருந்த கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக்ஸ் நிறையவே ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது. அண்ட் வந்து எக்கனாமி பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் 11th 12th தரவா வச்சு 10 11 12 தரவா வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நியூஸ் பேப்பரில் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். GST கொஸ்டினாக இருக்கட்டும், R&Dக்கு எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், டிஃபென்ஸுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஃபீமேல் பார்ட்டிசிபேஷன் ரேட்டு, இது எல்லாமே வந்து அந்த டைம்ல வந்து நியூஸ் பேப்பரில் இருக்கிற கண்டென்ட் தான் ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது. ஸோ அது எல்லாமே நல்லா நல்லா கொடுக்க முடிஞ்சுது. ஸோ ப்ரிலிமினரி மெயின்ஸ் இதுக்கு என்னோட புக் லிஸ்ட் வந்து இதுதான்.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை எப்படி நீங்க தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 200 மார்க்ஸ் இருக்கும். 175 மார்க்ஸ்க்கு GS இருக்கும் அண்ட் 25 மார்க்ஸ்க்கு வந்து மேக்ஸ் இருக்கும். GS பொறுத்த வரைக்கும் மொத்தம் 10 யூனிட் இருக்கும். ஸோ வந்து நான் வந்து எப்படி ப்ரையாரிட்டி கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் யூனிட் 8 and 9, அதுக்கப்புறம் பாலிட்டி, அதுக்கப்புறம் INM, then geography, then economics, அதுக்கப்புறம் யூனிட் 4. யூனிட் 4னா ஏன்ஷியன்ட் அண்ட் மிடிவல் இந்தியா இருக்கும். அதுக்கப்புறம் சயின்ஸ். ஸோ இதுதான் என்னோட ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ். இது இல்லாமல் பேரலாக கரண்ட் அஃபேர்ஸும் மேக்ஸும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 6th to 10th school புக்கில் இருக்க எக்ஸாம்பிள் சம்ஸ் நம்ம சிலபஸில் இருக்கிறது எல்லாமே நான் வந்து சால்வ் பண்ணி பார்த்துருந்தேன். அதுவே இனஃபாக இருந்தது. ஸோ 200 மார்க்ஸ் வந்து இப்படி தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன் ப்ரிலிம்ஸ்க்கு. அண்ட் வந்து எவ்ரி 3 டேஸ் டெஸ்ட் போட்டு பார்ப்பேன். ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம previous year question paper analyse பண்ணும்போது இப்போ 200 கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு 40 கொஸ்டின்ஸ் யாருமே அட்டன் பண்ண முடியாத மாதிரி தான் இருக்கும். ஈவன் டாப்பரா இருந்தாலுமே 200 out of 200 யாருமே போட மாட்டாங்க. ஸோ வந்து நம்மளோட டாஸ்க் என்னன்னா கிளியர் பண்ற ரேஷியோல வரணும். ஸோ அவ்வளோதான். அப்போ வந்து நம்ம previous year question paper analyse பண்ணும்போது அந்த 40% டிஃபிகல்ட்டா இருக்கும்ல, அதை நோக்கி நம்மளோட ப்ரிப்பரேஷன் போயிருச்சு அப்படின்னா நம்ம வந்து டைவர்ட் ஆயிரும், சோர்ஸை விட்டு டைவர்ட் ஆயிரும். பட் அந்த 160 கொஸ்டின்ஸ் வந்து எல்லாருமே போடுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி என்ன டாபிக் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட அனலிசிஸே இருக்கணும். ஸோ வந்து ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு மறக்கிற கண்டென்ட் எல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணி படிப்பேன். எப்படின்னா இப்போ எஸ்பெஷலி வந்து யூனிட் 4லாம் பார்த்தோம்னா IVC, Vedic period, ancient India, medieval இந்தியாலாம் நம்ம ப்ரிலிமினரிக்கு மட்டும் தான் படிக்க வேண்டியது வரும். ஸோ அதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா சமச்சீர்லேருந்து நோட்ஸ் எடுத்து என்னோட வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்குவேன். ரிவைஸ் பண்ணும்போது என்னோட நோட்ஸை கையில் வச்சுட்டு என் வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டுக்குவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் ரிவைஸ் பண்ணுவேன். ஸோ வந்து அது ஏன்னா அது எப்பவுமே வந்து லிங்க் பண்ணி படிக்கணும் ப்ரிலிமினரிக்கு. ஏன்னா நிறைய ஃபேக்சுவல் கண்டென்ட்ஸ் வந்து நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு 1969 ஒரு இயர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்கனாமியில் பார்த்தோம்னா அந்த இயர்ல தான் நமக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 1969 வந்து சயின்ஸ் அண்ட் டெக் பார்த்தோம்னா அப்போதான் இஸ்ரோ ஃபார்ம் ஆயிருக்கும். 1969 பாலிட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போதான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ராஜமன்னார் கமிஷன் அதெல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ எப்பவுமே லிங்க் பண்ணி படிக்கணும் ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போதான் வந்து நிறைய விஷயத்த வந்து மறக்காம நம்மளால வந்து ஞாபகப்படுத்தி ப்ரிலிம்ஸ் வந்து கொடுக்க முடியும். அண்ட் வந்து என்னோட மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் நல்ல ரிட்டன் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மெயின்ஸ் தான் ஆக்சுவலாக டிசைடிங் ஃபேக்டர். நம்மளுக்கு வந்து சர்வீஸ் கிடைக்குமா இல்லையா அப்படின்றதுல டிசைடிங் ஃபேக்டர்ஸ் வந்து 75% வந்து மெயின்ஸ் தான் டிசைட் பண்ணும். நம்ம மெயின்ஸ்ல நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாலே இன்டர்வியூ பயப்படாம கொடுக்க முடியும். ஸோ அதனால எவ்வளோ ரிட்டன் ப்ராக்டிஸ் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நான் ப்ராப்பராக கொடுத்துக்கிட்டேன். மெயின்ஸ் வந்து இது எனக்கு செகண்ட் அட்டெம்ப்ட். ஸோ லாஸ்ட் மெயின்ஸ்ல வந்து நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்றதையும் சொல்றேன், இந்த மெயின்ஸ்ல என்ன கரெக்ட் பண்ணேன் அப்படின்றதையும் சொல்றேன். லாஸ்ட் மெயின்ஸ் வந்து நான் வேலைக்கு போன புதுசு. ஸோ வந்து எனக்கு ஒர்க் பண்ணிட்டே படிக்கவே டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன், நம்ம தான் வந்து கண்டென்ட் வைஸ் ஸ்ட்ராங்காக இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக ரிட்டன் ப்ராக்டிஸ் எடுக்காம இருந்தேன். ஸோ அதனால என்னால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியல. பட் இந்த மெயின்ஸ்ல நான் என்ன பண்ணேன், அந்த 2.5 மந்த் வந்து ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ணேன் லீவ் எடுத்து. ஸோ அதனால நல்லாவே written practice every 3 days வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ that பேப்பரும் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது, அஸ் வெல் அஸ் ரிட்டனுக்கு வந்து ஃப்ளோவும் வந்து எனக்கு இருந்தது. அண்ட் வந்து மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டென்ட்டுக்கு ஈக்குவலாக அதர் ஃபேக்டர்ஸும் இம்பார்ட்டன்ட். நம்மளோட ஹேண்ட் ரைட்டிங்காக இருக்கட்டும், ப்ரெசன்டேஷனாக இருக்கட்டும், ரீடபிலிட்டி நம்ம பேப்பரில் கொடுக்கணும், ப்ராப்பரான ஸ்பேசிங் டெக்னிக்ஸ் இருக்கணும். நம்மளோட அந்த அதாவது நமக்கு திருத்துறவங்க வந்து நம்மளோட பேப்பரை ஃபிசிக்கலாக பார்த்து திருத்த மாட்டாங்க. நான் உங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி தான் நம்மளோட பேப்பர் வந்து போகும். அப்படின்னும் போது நம்ம கண்டென்ட் நிறைய டம்ப் பண்ணோம் அப்படின்னா அவங்களால தேடி தேடி பார்த்து திருத்த முடியாது. ஸோ அப்போ நம்ம ப்ராப்பராக சப்ஹெட்டிங் போட்டு அவங்க கண்ணில் படுற மாதிரி நம்ம கொடுக்கறதுன்றது ரொம்ப அவசியம். ஸோ அந்த ப்ரெசன்டேஷன் அப்படின்றது தான் மெயின் டாஸ்கே. ஸோ அது வந்து நான் போன அட்டம்ப்ட்ல வந்து மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். இந்த அட்டம்ப்ட்ல வந்து கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணி ப்ரெசன்டேஷனை கரெக்டாக கொடுத்துருந்தேன். அதுவுமே இந்த அட்டம் நான் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ என்னோட மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் இப்படி தான் போணுச்சு. அண்ட் வந்து இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் தான் பார்ப்பாங்க. ஸோ வந்து ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ்லேயே நம்ம மெமரி பவர்லாம் அவங்க செக் பண்ணிடுவாங்க. இங்கே வந்து கான்ஃபிடென்ட்டாக நம்ம பேசுகிறோம் அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ இன்டர்வியூ தான் நம்மளுக்கு எந்த சர்வீஸ் கிடைக்கும் அப்படின்றத மோஸ்ட்லி டிசைட் பண்ணும். Because first slot எடுக்க வேண்டிய இடத்துல நம்ம செகண்ட் ஸ்லாட் எடுத்துட்டோம் அப்படின்னாலே நம்ம நினைச்ச சர்வீஸ் மேபி கிடைக்காம போகலாம். ஸோ இன்டர்வியூமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றது முக்கியம். ஃபர்ஸ்ட் ஸ்லாட் எடுக்கிறதுன்றது இன்டர்வியூக்குமே ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் லேப் வந்து 75 மார்க்ஸ் போடுவாங்க. அண்ட் வந்து அதுலேருந்து 7.5 மார்க்ஸ் குறைச்சு குறைச்சு லாஸ்ட் லேப் வந்து 52.5 மார்க்ஸ் வந்து நமக்கு போடுவாங்க.
ஸோ இன்டர்வியூ வந்து நான் என்னோட இன்ஸ்டியூட்ஸ்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன். அதுவே எனக்கு வந்து இனஃபாக இருந்துச்சு.
பயிற்சி வகுப்புல ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்ல நீங்களே தயார்படுத்திக்கிட்டீங்களா?
ஓகே, என்னோட ப்ரிப்பரேஷன் வந்து நான் காலேஜ் முடிச்சுட்டு 2019 ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ இனிஷியலாக மனிதநேயம்ல நான் கிளாஸஸ் போக ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பட் அதோட கோவிட் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் குரூப் 1ஓட ப்ரிலிம்ஸ் மெயின்ஸு, குரூப் 2ஓட ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இன்டர்வியூ அண்ட் இந்த குரூப் 1ஓட ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இன்டர்வியூ, இது எல்லாமே நான் அப்பல்லோ ஸ்டடி சென்டர்ல தான் கோச்சிங் எடுத்தேன்.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதற்காக உங்களை எப்படி நீங்க தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
ஓகே, இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நான் ஆல்ரெடி குரூப் 2 இன்டர்வியூவும் கொடுத்துருந்தேன் February month. So March month வந்து எனக்கு குரூப் 1 இன்டர்வியூ ஷெடியூல் ஆயிருந்தது. ஸோ ஆல்ரெடி 50% ஒர்க் வந்து எனக்கு முடிஞ்சிருந்தது குரூப் 2 இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணதுனால. ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா குரூப் 2 இன்டர்வியூ வந்து கொஞ்சம் ஃபேக்சுவலாக இருக்கும், ஒரு 10 to 15 minutes தான் நடக்கும். குரூப் 1 இன்டர்வியூ வந்து கொஞ்சம் ஒப்பீனியன் பேஸ்டாக கேட்பாங்க, ஒரு 20 to 30 minutes 40 minutes வரைக்குமே போகும். ஸோ வந்து ஒப்பீனியன் பேஸ்டாக கேட்கறதுனால நம்ம நல்லா பேசி பழக கற்றுக்கணும். அண்ட் வந்து இன்டர்வியூ போகிறோம் அப்படின்னாலே சில திங்ஸ்ல நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட லொகேஷன் ப்ரொஃபைல், நம்ம எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அந்த மாவட்டத்தை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம every nook and corner cover பண்ணியிருக்கணும். அண்ட் செகண்ட் திங் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, அதை பற்றின ப்ரொஃபைல் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கணும். நான் ECE complete பண்ணதுனால அதை பற்றி ஃபுல்லாகவே நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அண்ட் தேர்ட் திங் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன், இப்போ நம்ம அன்எம்ப்ளாய்டாக இருந்து படிக்கிறோமா அல்ல வேற ஒரு வேலையில இருந்து படிக்கிறோமா, ப்ரைவேட்ல வேலை பார்த்து படிக்கிறோமா, ஸோ அதை பற்றி கேட்பாங்க. இப்போ நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்றதுனால கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்து அதுலேருந்து இருக்கும். அண்ட் வந்து ஃபோர்த் திங் வந்து நம்ம அஸ்பயர் பண்ற ஜாப் பத்தி கேட்பாங்க. குரூப் 1ல உங்களுக்கு எந்த ஜாப் வேணும், ஏன் அதுக்கு விருப்பப்படுறீங்க, அந்த மாதிரி கேட்பாங்க. இதே வந்து நம்ம ஒரு ஜாப் சொல்றோம்னா பேனல்ல வந்து வேற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்டாஃப்ஸ் வந்து இருப்பாங்க, பேனல் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தோம்னா ஒரு IPS ஆஃபீஸர் இருந்தாங்க அப்படின்னா ஆப்வியஸாக அவங்க டிஎஸ்பி பற்றி கேட்பாங்க. ஸோ வந்து அந்த என்னென்ன போஸ்டிங் இருக்கோ அது எல்லாத்த பற்றி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது அப்படின்றது வந்து அவசியம். அண்ட் வந்து ஃபிஃப்த் திங் வந்து உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட். இப்போ நீங்கள் அக்ரிகல்ச்சர் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்து அதுலேருந்து வரும். ஸோ இது எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ், இது எல்லாமே ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இன்டர்வியூவே வந்து போகணும். அண்ட் 1 or 2 questions வந்து தெரியல அப்படின்னா no issues, sorry ma'am, sorry sir, I don't know நம்ம சொல்லிடலாம். பாக்கி எல்லா கொஸ்டின்ஸும் வந்து கான்ஃபிடென்ட்டாக ஆன்சர் பண்ணாலே போதும். எனக்கு குரூப் 2 இன்டர்வியூ, குரூப் 1 இன்டர்வியூ ரெண்டுத்துலையுமே ஃபர்ஸ்ட் லாட் வந்து கிடைச்சிது. ஸோ அதுலேருந்து நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றது என்னன்னா, அங்கே வந்து நம்மளை நீட்டாக கான்ஃபிடென்ட்டாக ப்ரெசென்ட் பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். இன்டர்வியூக்குன்னு சில எட்டிகெட்ஸ் இருக்கு, எப்படி நம்ம நடக்கணும், எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், ஸோ எப்படி நம்ம வந்து அவங்க பேனல் மெம்பர்ஸ்க்கு விஷ் பண்ணணும், அந்த மாதிரி எட்டிகெட்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து ப்ராப்பராக ட்ரெயின் ஆயிருந்தோம் அப்படின்னா நம்மளால நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ என்னோட இன்ஸ்டியூட்லேயே நான் வந்து 3 மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணி, இந்த மார்க்ல வந்து பேனல்ல பழனிசாமி சாருமே இருந்தாங்க, 2 இன்டர்வியூக்குமே, குரூப் 2க்கும் இருந்தாங்க, குரூப் 1க்குமே இருந்தாங்க. அவங்களோட கைடன்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தது. ஸோ அந்த கரெக்ட் பண்ண வேண்டிய எட்டிகெட்ஸ் எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டு நான் இன்டர்வியூ போனதுனால என்னால் அங்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது. ரொம்ப கார்டியலாக தான் இன்டர்வியூ போணுச்சு. ஒப்பீனியன் பேஸ்டு பர்சன்ஸ் தான் எனக்கு நிறையவே வந்திருந்தது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் வந்து EC complete பண்ணியிருந்தேன். ஸோ அதனால செங்கல்பட்டுல உங்களை அட்மினிஸ்ட்ரேட்டரா போட்டால் நீங்கள் EC related கம்பெனிஸை எப்படி டெவலப் பண்ணுவீங்க, என்ன ஸ்டெப்ஸ் எடுப்பீங்க, அந்த மாதிரி கேட்டாங்க. ஸோ நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதை பற்றிலாம் சொன்னேன்.
ஸோ அதே மாதிரி ஹிந்தி இம்போசிஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அந்த மாதிரி கேட்டாங்க. லாங்கஸ்ட் சர்விங் சிஎம் தமிழ்நாட்டுக்கு யாரு, அண்ட் அவங்க வந்து ஸ்டேட் அட்டானமிக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க எடுத்த ஒரு ஸ்டெப் வந்து இந்தியா ஃபுல்லாவே ஃபாலோ பண்ணாங்க, நம்ம தமிழ்நாட்டில் எடுத்த அந்த ஒரு ஸ்டெப் வந்து இந்தியா ஃபுல்லாவே ஃபாலோ பண்ணாங்க, அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா அந்த மாதிரி கேட்டாங்க. அது நான் என்ன சொன்னேன்னா, முன்ன வந்து கவர்னர் தான் ரிபப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டே ரெண்டுத்துக்குமே வந்து ஃபிளாக் ஹாய்ஸ் பண்ணுவாங்க. அதை வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து சிஎம்மும் ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து கவர்னரும் மாத்துனது வந்து நம்மளோட தமிழ்நாடு அந்த அப்போ தென் சிஎம் திரு கலைஞர் அவர்கள் தான். ஸோ அந்த பாயிண்ட் நான் வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் தான் மற்ற ஸ்டேட்டுக்கும் அதை ஃபாலோ பண்ணாங்க, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு வந்து பேனல் மெம்பர் மேடம் இருந்தாங்க, அவங்க கேட்டாங்க. ஆமா மேடம் தெரியும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த மாதிரி தான் போணுச்சு. அண்ட் வந்து ஃபார் ஷுர் ஒரு சார் வந்து எனக்கு பேனல்ல இருந்த சார் வந்து கண்டிப்பா மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒர்க் பண்ண சாரா தான் இருந்திருப்பாங்க. அண்ட் வந்து ஏன்னா ரொம்ப இன்டீரியரா கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, பட் எல்லாமே ஆன்சரபிளா தான் இருந்தது. Because நான் every nook and corner cover பண்ணியிருந்தேன் மயிலாடுதுறை பத்தி. ஸோ பூம்புகார் பத்தி கேட்டாங்க, தரங்கம்பாடி பத்தி கேட்டாங்க, மாயவரம் ஏன் பேர் மாயவரத்துலேருந்து மயிலாடுதுறைன்னு ஏன் பேர் மாத்துனாங்க, எந்த சிஎம் மாத்துனாங்க, எந்த இயர்ல மாத்துனாங்கன்னு முதற்கொண்டு கேட்டாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற ஆதீனம் யாரு அண்ட் அவங்களோட எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்னன்னு முதற்கொண்டு கேட்டாங்க. ஸோ அப்போ நான் வந்து லக்கிலி ஆதீனம் ஸ்கூல்ல 10th standard வரையும் படிச்சதுனால நான் அதெல்லாம் நல்லாவே லைக் அந்த கொஸ்டின்ஸ்லாம் நல்லாவே ஃபேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி தான் இன்டர்வியூ வந்து ரொம்பவே கார்டியலாக தான் போனது.
முதல்ல வனத்துறை, பின்னர் TNPSC குரூப் 2 தேர்வுகள், இப்போது குரூப் 1 தேர்வு. ஒவ்வொரு தேர்வுலையும் தயாரிப்புல வித்தியாசம் ஏதாவது இருக்கா? எல்லா தேர்வுலையும் வெற்றி பெற உங்களை நீங்க எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
நான் கிளியர் பண்ண எக்ஸாம்ஸ்ன்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஃபாரஸ்ட் கார்டு, அடுத்து குரூப் 2, அடுத்து குரூப் 1. ஸோ ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்குமே பார்த்தோம்னா ப்ரிப்பரேஷன் அப்படின்றது வந்து எப்படி கொடுக்கணும்னா அந்தந்த ப்ராசஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். இப்போ ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த எக்ஸாமுக்கான ப்ராசஸ் அப்படின்றது சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் 1:3 வந்து நம்ம ரிட்டன் எக்ஸாம்ஸ்ல நம்மளை செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் பிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். நம்ம இன்ஸ்பிரேஷன், எக்ஸ்பிரேஷன் அதெல்லாம் மெஷர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்டூரன்ஸ் டெஸ்ட் இருக்கும். என்டூரன்ஸ் டெஸ்ட் அப்படின்றது விமனா இருந்தா 16 கிலோமீட்டர் 4 மணி நேரத்துல நடக்கணும், மென்னா இருந்தா 25 கிலோமீட்டர் 4 மணி நேரத்துல நடக்கும். இதுதான் வந்து ஃபாரஸ்ட் கார்டு ப்ரொசீஜரா இருந்தது. நான் 2020-21 போனேன். பட் இப்போ வந்து குரூப் 4ல இணைச்சிட்டாங்க. ஸோ ரிட்டனுக்கு வந்து ப்ரொசீஜர் வந்து மாறிடுச்சு. ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்தந்த ஸ்டேஜுக்கு அந்தந்த ப்ராசஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் கொடுக்கணும். அதே மாதிரி குரூப் 2 பொறுத்த வரைக்கும் 3 ஸ்டேஜ் எக்ஸாம் தான். லாங்குவேஜ் இருக்கும் ப்ரிலிம்ஸ்க்கு. குரூப் 1க்கு லாங்குவேஜ் ப்ரிலிம்ஸ்க்கு இருக்காது. மெயின்ஸ் பார்த்தோன்னா குரூப் 1க்கு வந்து மொத்தம் வந்து 10 சப்ஜெக்ட் 4 நாள் மெயின்ஸ் நடக்கும். குரூப் 2க்கு பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 4 சப்ஜெக்ட் ஒரே நாள்ல மெயின்ஸ் முடிச்சிடும். இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் குரூப் 1க்கு ஒப்பீனியன் பேஸ்டு வரும், குரூப் 2க்கு ஃபேக்சுவல் பேஸ்டு வரும். ஸோ இதுதான் இப்போ அந்தந்த ப்ராசஸ்க்கு தேவையான ப்ரிப்பரேஷனை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம எல்லா எக்ஸாம்ஸுமே நம்ம நினைச்சதை கிளியர் பண்ண முடியும்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
ஃபியூச்சர் ஆஸ்பிரண்ட்க்கு நான் சொல்ற விஷயம் என்னன்னா, consistency is the key.
நம்ம எப்போ ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணோமோ அப்போல இருந்து நம்ம கிளியர் பண்ற வரைக்குமே கன்சிஸ்டண்டா படிக்கணும் அப்படின்றது ரொம்ப அவசியம். அண்ட் வந்து செகண்ட் திங் நான் சொல்றது என்னன்னா, focus on what is in your hands. நம்ம கண்ட்ரோல்ல என்ன இருக்கோ அதை பத்தி மட்டும் கவலைப்படணும். இப்போ வந்து சிலபஸ் மாறுதே நம்மளால முடியுமா, பேட்டர்ன் மாறுதே நம்மளால கிளியர் பண்ண முடியுமா, அந்த மாதிரி நம்ம வந்து யோசிக்க வேணாம். அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லை, நமக்கு மட்டும் மாறல, நம்ம கூட படிக்கிற எல்லாருக்குமே மாறுதுன்னா எல்லாருமே அதை காம்படிட் பண்ணி அவங்க என்ன பேட்டர்ன் என்ன சிலபஸ் கொடுக்குறாங்களோ ஒரு ஆஸ்பிரண்டா அதை படிச்சு நம்ம கிளியர் பண்ணி உள்ள போக வேண்டியது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அப்போ நம்மளால முடியுமா முடியுமான்னு செல்ஃப் டவுட் பட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது. இப்போ என்னோட எக்ஸாம்பிளே எடுத்துக்கிட்டோம்னா எனக்கும் அவ்வளோ செல்ஃப் டவுட் இருந்திருக்கு. நான் வந்து ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்க்குள்ள போயிட்டோமே, நம்மளால அடுத்து குரூப் 2 குரூப் 1லாம் படிக்க முடியுமா நிறைய வாட்டி செல்ஃப் டவுட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ அந்த டைம்ல பார்த்தோம்னா எங்க டிபார்ட்மெண்ட்லேயே இருந்த ஒரு சார், ஃபாரஸ்டரா இருந்த சார், IFS exam clear பண்ணார் யூபிஎஸ்சி. அவரே வந்து யூபிஎஸ்சி சிஎஸ்சி எக்ஸாமும் கிளியர் பண்ணார். ஸோ அப்போதான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது, நம்மளால முடியுமா முடியுமா நம்ம செல்ஃப் டவுட் பண்ணிட்டு இருக்க டைம்ல இதே சுச்சுவேஷனை ஓவர் கம் பண்ணி யாரோ ஒருத்தவங்க சாதிச்சுட்டு தான் இருப்பாங்க. எவ்ரி இயர் குரூப் 1 ரிசல்ட்ஸ் வருது, எவ்ரி இயர் ஒரு 90-100 மெம்பர்ஸ் வந்து போஸ்டிங் வாங்கிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க அப்படின்றது எனக்கு அப்பதான் ஒரு கிளாரிட்டி வந்தது. ஸோ அதே தான் நான் உங்களுக்குமே சொல்லுவேன், if they can do I can also do, if I can do you can also do. So வந்து கன்சிஸ்டண்டாக படிக்கிறதுன்னு தான் முக்கியம். அண்ட் வந்து செகண்ட் திங் வந்து அக்செப்டன்ஸ் ஆஃப் ஃபெயிலியர்ஸ். அதை வந்து நான் அஸ்பிரண்ட் வந்து நம்ம வளர்த்துக்கணும். Because school காலேஜஸ்ல படிக்கிறதுன்றது வேற. இப்போ நான்லாம் வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துலயுமே டாப்பர் தான். பட் வந்து Competitive Exams படிக்க வந்த போது தான் ஃபெயிலியர் அப்படின்னு ஒன்னே நான் வந்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சேன். இனிஷியலாக ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது, பட் அதை வந்து ஓவர் கம் பண்ணிட்டேன். ஸோ வந்து ஸ்கூல் காலேஜஸ்ல பார்த்தோம்னா ஒரு பர்டிகுலர் ஆன்சர் எழுதணும்னா அது எல்லாருமே அவங்களை பாஸ் போட்டுருவாங்க. ஆனால் Competitive Exams அப்படி இருக்காது. நம்ம என்னதான் டிசர்விங் கேண்டிடேட்டா இருந்தாலும் 100 வேகன்சி இருந்தா 100 பேருக்கு தான் வேலை கொடுக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது கிளியர் பண்ற ரேஷியோல வரல, அடுத்த அட்டம் தேவைப்படுது அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஃபெயிலியர் அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்த அட்டம் போக வேண்டியதுதான் இருக்கும். அண்ட் தேர்ட் திங் வந்து நான் ஆஸ்பிரண்டோட ஃபேமிலிக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்க சப்போர்ட் பண்ற உங்க சன்னா இருக்கட்டும், டாட்டரா இருக்கட்டும், இல்லைன்னா உங்க பார்ட்னரா இருக்கட்டும், நீங்க யாரை படிக்க வைக்கிறீங்களோ அவங்க வந்து அவங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு லாயலாகவும் ட்ரூவாகவும் இருக்கிறாங்க அப்படின்னா உங்களோட ஃபுல் சப்போர்ட் வந்து கண்டிப்பா கொடுக்கணும். ஃபேமிலி சப்போர்ட் வந்து உண்மையிலேயே ஒரு கீ. எமோஷனல் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வந்து ஃபேமிலியோட சப்போர்ட்ன்றது ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து லக்கிலி அது இருந்தது. நான் 2019ல படிக்க ஆரம்பிச்சேன். இப்போ 2024 இந்த 5 வருஷத்துலயுமே என்னோட பேரண்ட்ஸ் அண்ட் my sister வந்து எப்பவுமே என் கூட இருப்பாங்க. உள்ள வந்து நான் இப்போ எக்ஸாம் எழுத போறேன், அது இது ப்ரிலிம்ஸா இருக்கட்டும், மெயின்ஸா இருக்கட்டும், இன்டர்வியூவா இருக்கட்டும், குரூப் 1ஆ இருக்கட்டும், குரூப் 2வா இருக்கட்டும், குரூப் 4ஆ இருக்கட்டும், நான் உள்ள எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னா என் பேரண்ட்ஸ் என் சிஸ்டரும் வெளியில உட்காந்துருப்பாங்க. அந்த ஒரு எமோஷனல் சப்போர்ட்டே எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். நம்மளை நம்பி நம்மளுக்கு ஃப்ரீடம் கொடுத்து நம்மளை படிக்க வைக்கிறாங்க, அவங்கள ஒரு நாள் வந்து நான் ப்ரௌடா ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரு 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 மோட்டிவேஷன் வந்து எனக்கு இருந்துட்டே இருந்தது. ஸோ வந்து இது வந்து இந்த சப்போர்ட் வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. நானே பார்த்திருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் படிப்பாங்க, அண்ட் வந்து அதுக்கப்புறம் ஃபேமிலி சப்போர்ட் இல்லாததுனால அவங்க வேற ஃபீல்டுக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால அஸ்பிரண்டோட ஃபேமிலிக்கு நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பா அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியா படிக்கிறாங்க அப்படின்னா ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுங்க.
அண்ட் வந்து இந்த வருஷம் வருஷலாம் நிறைய எக்ஸாம்ஸ் வருது. நிறைய ஆஸ்பிரண்ட் எழுதி Group 1, Group 2, Group 4னு சர்வீஸ் வாங்கணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம். All the very best.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
Thank you. Clear பண்ண எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். கிளியர் ஆகாதவங்க கண்டிப்பாக கன்சிஸ்டண்ட்டாக படிங்க. அண்ட் வந்து இப்போ கரண்ட்டாக படிச்சுட்டு இருக்க ஆஸ்பிரண்ட் எல்லாருக்குமே all the best. Thank you.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.